சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை காப்பாற்றுவதற்காக வந்துள்ளேன். இன்னும் சின்ன குழந்தை போலவே நிறைய அவர்களிடம் இருந்து ஏமாந்து கொண்டே தான் இருக்கின்றாய். எப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவான முடிவை எடுப்பாய்? எப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவாக இருப்பாய்? எல்லா நேரமும் தெளிவே இல்லாமல் இருக்கின்றாயே. உன்னுடைய மனதில் நீ என்ன சின்ன பிள்ளையாகவே இருக்கலாம்? இல்லை, சின்ன பிள்ளைதான் நாம் என்று நினைக்கின்றாயா? உனக்கு நான் உன் சாயப்பா. அது மட்டுமல்லாமல் எனக்கு நீ பிள்ளைதான், எனக்கு நீ சின்ன பிள்ளைதான், நீ என்னுடைய குழந்தைதான். ஆனால் மற்றவர்களுக்கு நீ குழந்தையா? குழந்தை கிடையாது அல்லவா? நீ பெரிய குழந்தை. ஆனால் இப்பொழுது நீ ஏமாந்து கொண்டிருந்தாயானால் யாரும் உன்னை காப்பாற்றுவது? எல்லா நேரத்திலும் நான் வந்து உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அதுதான் உனக்கு வந்த மிகப்பெரிய தைரியம். நாம் எது செய்தாலும் நம் சாயப்பா வந்து காப்பாற்றுவார், என்னவாக போகிறது, எல்லாவற்றையும் சாய் பார்த்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எவ்வளவு தவறுகளையும் செய்வது, நான் என்ன தவறு செய்கிறேன் என்று நீ என்னிடம் கேட்பது நன்றாக காதில் வாங்குகிறது. சிலரை நம்பாதே, சிலரை துரோகிகள், சிலர் துரோகிகள் என்று சொன்னாலும் காதில் வாங்காமல் மேலும் மேலும் அவர்களை நம்பி ஏமாறுவது தவறல்லவா? தவறுதானே. அதை மீண்டும் மீண்டும் செய்வது உன்னுடைய தவறு. வாழ்க்கையை ஒவ்வொரு விஷயத்திலும் நான் காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன் என்பதற்காக நீ எல்லா விஷயத்தையும் சற்று அலட்சியமாக இருக்கலாமா? அலட்சியம் செய்யலாமா? ஒரு நபர் உனக்கு தொந்தரவு கொடுக்கிறார், ஏமாற்றுகிறார், துரோகம் செய்கிறார் என்று தெரிந்தும் அவரை நம்புவது எந்த அளவுக்கு அது உன் வாழ்க்கைக்கு சரியாக வரும்? முதலில் சொல் பார்க்கலாம். கூடவே இருந்து கொண்டு நண்பன் என்ற பெயரிலும் தோழி என்ற பெயரிலும் உறவுகள் என்ற பெயரிலும் ஒரு அழகான உறவின் பெயரை வைத்துக்கொண்டு உன்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பது என்னால் பார்க்க முடியவில்லை. உறவுகள் என்றால் என்ன என்பதையே இங்கு இருக்கும் சிலர் மறந்துவிட்டார்கள். உறவுகள் என்ற பொழுது அது உண்மையானது. அது மட்டுமல்லாமல் நண்பர்கள் என்பது வாழ்க்கை முழுவதும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருப்பதுதான் உண்மையான ஒரு நண்பனுக்கு அழகு. ஆனால் உன்னுடைய நண்பன், உன்னுடைய உறவுகள் எல்லாம் உன்னிடம் இருந்து எதிர்பார்ப்பது உன்னிடம் இருக்கும் பணம். அதாவது உன்னிடம் இருக்கும் பணம், பொருள் இவற்றை தான் அவர்களுக்கு தேவைப்படும் போது உன்னை உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். தேவைப்படாத பொழுது உன்னை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். அதே சில நேரத்தில் நீ பார்த்தாயானால் உனக்கு அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருவது போல இருக்கும்பொழுது உன்னை அதே இடத்தில் மாட்டி விட்டு விட்டு தான் நீதான் செய்தாய், நீதான் இதெல்லாம் செய்தாய் என்று வாய்க்கு சில பொய்களை சொல்லி அந்த இடத்தில் நீ எந்த தவறையும் செய்திருக்க மாட்டாய். ஆனால் நீதான் அனைத்து தவறுகளையும் செய்தாய் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் இவர்களை நீ நம்பிக்கொண்டு தான் இருக்கின்றாய். எத்தனை காலத்திற்குத்தான் இது போன்ற நம்பிக்கை துரோகிகளை நீ நம்புவாய்?
சில இடங்களில் நீ தவறே செய்திருக்க மாட்டாய். அந்த இடத்திற்கும் உனக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆனால் கடைசியில் பார்த்தால் அவர்கள் உன்னை மாட்டி விட்டு விடுவார்கள். எதற்கு இந்த பிரச்சனை வந்தது, எதற்காக இது நடந்தது என்பதனை உன்னால் ஒரு யூகிக்கவே முடியாத அளவுக்கு உன்னை மிகப்பெரிய பிரச்சனையை மாட்டிவிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் எப்போது திறந்து வாழ்வது என்பதனை என்னுடன் நீ கேட்கக்கூடாது. அது அவர் அவர்களுடைய விதி. அவரவர்கள் செய்வதற்கும் அவரது தண்டனை கிடைக்கும். ஆனால் உன்னால் ஒதுங்க முடியும் அல்லவா? உன்னால் எல்லா விஷயத்திலும் இருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் அல்லவா? அதனால்தான் நான் சொல்கிறேன், எந்த விஷயமாக இருந்தாலும் நான் காப்பாற்றுகிறேன் என்பதற்காக நீ மேலும் மேலும் தவறுகளை செய்யாதே என்று. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ தேடுகிறாய். ஆனால் நீ தேடும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதோ ஒரு தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. காலம் முழுவதும் நம்பிக்கை வைத்து ஏமாந்து போகாதே. யாரும் இங்கு உண்மையானவர்கள் உன்னோடு இல்லை. உன்னை ஏமாற்றுபவர்கள்தான் உன்னோடு இருக்கிறார்கள். உன்னுடைய நேரமோ காலமோ உன்னை இப்படி சோதிக்கிறது. அதை இன்னும் அதிகமாகத்தான் உறவு நண்பன் என்ற பெயரில் சில நடிப்புக்காரர்கள் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பணத்திற்காகவும் உன்னிடம் இருக்கும் எல்லா விஷயத்திற்காகவும் தேவைகளுக்கு உன்னை உபயோகப்படுத்தி கொண்ட வேலையை வாங்கி கொண்டு நல்லபடியாக உன்னை அடித்து துரத்தி விடுகிறார்கள். எப்பொழுதும் இந்த மாதிரியான நபர்களிடமிருந்து நீ விலகி வருவாய். என்னுடைய குழந்தைக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல வேண்டும். நம்பிக்கையை எப்பொழுதும் நீ மற்றவர்களிடம் கொடுத்து ஏமாற்றுவதுதான் தவறு. மற்றவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள், அதனால் அவர்களை விட்டு நீ பிரிவது தவறல்ல. நீ எல்லா விஷயத்திற்கும் பயப்படுகிறாய். சொல்லப்போனால் எல்லா விஷயமும் ஒரு விஷயம் என்றெல்லாம் கிடையாது. எல்லா விஷயத்திற்கும் நீ பயப்படுவது நம்முடைய நண்பர்களை விட்டு போனால் நம்முடைய கடவுளானவன் நம்மளை தண்டிப்பானா, இல்லை நம்முடைய கடவுள் நம்மை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாரா, நண்பனை விட்டு போனால் கடவுள் வருவாரா என்று ஒவ்வொரு கவலையும் இருக்கிறது. துரோகிகளை விட்டு நகர்ந்து வாய் என்று நீ வணங்கும் இந்த கடவுள்தான் சொல்கிறேன். துரோகிகளை எப்பொழுதும் மனதில் வைத்திருக்காதே. துரோகம் செய்பவர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் திருந்தவே மாட்டார்கள். அவர்களால் மேற்கொண்டு மேற்கொண்டு கஷ்டங்கள் தான் வந்து கொண்டு இருக்குமே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் அவர்களால் எந்த ஒரு நல்லதும் நடக்காது. புரிந்து கொண்டால் நீ ஜெயிப்பாய். புரிந்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது நடித்து கொண்டு துரோகம் செய்து கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கும் நபர்களிடம் நீ மாட்டித்தான் தவிப்பாய். உனக்கு அதிகமான பாசம் இருக்கிறது, அதனால்தான் உனக்கு நடிக்கிறார்கள், துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களை விட்டு வர முடியாமல் தவிக்கிறாய். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய முடிவோ உன்னுடைய வாழ்க்கை ஏமாந்து போவது, ஏமாந்து போகாமல் இருப்பது வாழ்க்கையில் நல்லது செய்வதும் நல்லது செய்யாமல் இருப்பதும் எல்லாம் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. யாரையும் நம்பி எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. ஏமாற்றுகிறான் என்று தெரிந்தால் அவரிடம் எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் அவனிடம் நீ தைரியமாக இருக்க வேண்டும்.
அவனிடம் பொறுப்பாக பொறுப்பை ஒப்படைக்காதே. நீ செய்த நீயே பார்த்துக்கொள் என்ற ஒரு நம்பிக்கையை அவனுக்கு கொடுக்காதே. கடைசியில் உன்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஓடித்தான் போவான். நம்பிக்கையை யார் மீது இருக்க வேண்டும் என்றால் உன் மீது உனக்கு இருக்க வேண்டும். 10 வேலைகளை ஒரே நேரத்தில் கொடுத்தால் கூட உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். புரிகிறதா? 10 வேலைகள் வருகிறது என்பதற்காக எல்லோரிடமும் பிரித்து பிரித்து கொடுக்கும்போது அதில் ஏதோ ஒரு நபர் உன்னை ஏமாற்றுகின்றான். ஏமாற்றத்தான் செய்வான். அதனால் எல்லா விஷயத்தையும் உன்னுடைய கண்காணிப்பிலேயே வைத்துக்கொள். அப்போதுதான் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் வராது. துரோகி என்ற ஒரு முறை தெரிந்துவிட்ட பெண் அந்த நபரை உன் வாழ்க்கையிலிருந்து திருத்துவதுதான் மிக மிக உயர்ந்ததாகவே இருக்கும். இந்த சாய் அப்பாவாகிய நான் உங்களுடைய வாழ்க்கை நிறைந்த சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதினால் நீங்கள் என்னை எப்பொழுதும் அப்பா என்று அழைக்கிறீர்கள். உண்மையான பாசம் கிடைக்கின்றதா என்பதற்காக அப்பா என்று அழைக்கிறீர்கள். நீங்கள் சொல்லும் இந்த வார்த்தைக்கு, அப்பா என்று சொல்லும் இந்த வார்த்தைக்கு நான் எப்பொழுதுமே உங்கள் மீது கருணையை காட்டி பாசத்தை காட்டி நல்லபடியாக உங்களை வழிநடத்துவேன். நீங்கள் என்னுடைய குழந்தை. அப்பா சொல்லும் பேச்சை கேட்டு வாழ பழகுங்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு எந்த ஒரு நிலையிலும் துரோகம் செய்ய மாட்டேன். மற்றவரை தேவையில்லாமல் குறை கூறவும் மாட்டேன். நம்பிக்கை இருந்தால் போதும், உன்னுடைய வாழ்க்கையில் சுதாரிப்பாக இரு. உனக்கு நிச்சயமாக தொலைத்தது அனைத்தும் கிடைக்கும். நடித்துக்கொண்டு நீதான் இந்த உலகத்தில் எல்லா நல்ல விஷயத்தையும் செய்கின்றாய், நீதான் எல்லாம் உனக்கு சரியாக செய்கிறாய் என்று தேவையே இல்லாமல் உன்னை புகழ்ந்து கொண்டு உனக்கு பின் குழி பறித்து கொண்டிருக்கும் எந்த நபரையும் முதலில் நம்பாதே. முதலில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதிகமாக பொறுமையாக உன்னை பேசிக்கொண்டே இருப்பவர்களை நம்பாதே. ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறார்கள், அதை மறைக்கத்தான் உன்னை அதிகமாக பெருமையாக பேசுவார்கள். இல்லையென்றால் யாரும் யாரையும் இந்த பெருமையாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். சொல்லப்போனால் ஒரு நல்ல விஷயம் செய்தால் கூட பெருமையாக இங்கு சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். எவன் ஒருவன் குழி படுகுழியில் தள்ளுகின்றானோ அவன் மட்டும்தான் பெருமையாக பேசுவான். அவனை முதலில் நம்பாதே, அவன்தான் துரோகி. நல்லதை மட்டுமே நீங்கள் செய்யுங்கள். நான் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே செய்கின்றேன். காலம் முழுவதும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல வழியை நான் செய்து தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.